அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, பன்னிரெண்டு பாவக பலன்களில் எட்டாம் பாவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த எட்டாம் பாவகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாகவே பார்த்தீங்கன்னா இது எட்டாம் பாவகத்தில் ஜோதிட சாஸ்திரத்தில் எட்டாம் பாவத்திற்குன்னு சொல்லாவே அனைத்து ஜோதிடர்களுக்குமே ஒரு பயத்தை கொடுக்கும். இப்போ எட்டாம் பாவம்னா ஒரு பிரச்சனை உள்ள பாவகம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அதில் சில நல்ல விஷயங்கள் இருக்குது, அதையும் நம்ம இங்கே சேர்த்து பார்ப்போம். அப்போ எட்டாம் பாவகம் பார்த்தீங்கன்னா உடல் உறுப்புக்கு வந்து ஆதாரமாக இருப்பது எட்டாம் பாவகம்னு சொல்கிறது. எட்டாம் பாவத்தில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு காலபுருஷ விதிப்படிகள் அப்படின்னு பார்க்கும்போது எட்டாம் பாவகம் வந்து விருச்சகமாகவும் காலபுருஷ விதி. அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம், அங்கே இருக்கக்கூடிய விஷாகம், அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானோட அனுஷ நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் முதல் வரக்கூடிய நட்சத்திரம் குரு பகவானோட விஷாக நட்சத்திரமும், அடுத்து சனி பகவானுடைய அனுஷ நட்சத்திரமும், புதன் பகவான் கேட்டை நட்சத்திரங்களும் இங்கே இதில் தான் அடங்கியுள்ளது. அப்போ இந்த பாவக ரீதியாகவே நமக்கு வந்து என்ன சில விஷயங்கள் கொடுக்கும் அப்படின்னா, குரு அப்படின்னு சொல்லிட்டாவே ஜீவன் காரகன் அதிபதி, சனி ஆயுள் காரகனுக்கும், புதன் பார்த்தீங்கன்னா ஜீவனத்துக்கும் அதிபதியாக வரக்கூடியவர்கள். ஒரு மனிதன் உயிர் வாழ வேண்டும், உத்தியோகம் அவசியம். இதற்கு பின் தந்தை பாக்கியம் இது எல்லாமே ஒன்பதாம் பாவத்தில் வந்தாலும் அந்த எட்டாம் பாவத்தை கொடுத்து உழைக்காத வருமானம், திடீர் அதிர்ஷ்டம், எட்டாம் பாவம் நன்றாக இருந்தால் நல்ல பலன்களை எல்லாமே நல்லா சரிவர அமையுமானா அமையும். எட்டாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவம் என்பது ரெண்டாம் பாவமாக வரும். வாக்கு, பேச்சு, பொருளாதாரம், குடும்ப உறுப்பினர்கள், வருமானம் இவற்றை சொல்வது எல்லாமே அந்த ஏழுக்கு கலத்திரத்துக்கு ரெண்டாம் பாகம் எட்டாம் பாவம் தான். ஸோ அப்போ அந்த விதிப்படி பார்த்தீங்கன்னா அந்த பாவகம் எல்லாமே காலபுருஷன் எட்டாம் பாவமாக நீர் ராசிய வீடாக அமையக்கூடிய அமைப்பு உள்ளது. இது உயிர் வாழ அத்தியாவசியமான நீர் ஒன்று முக்கியமான பாவமாகவே இருக்குது. இதை அனுபவிக்க வேண்டும்னா எட்டாம் பாவம் நல்லா இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஜோதிடரோட விதி. அப்போ எட்டாம் பாவத்தை உதவி இல்லாமல் யாரையும் அனுபவிக்க முடியாது, எதையும் செய்ய முடியாது. இது பார்த்தீங்கன்னா மனைவியின் மாங்கலிஸ்தானமாகவும் வரும். ஐந்தாம் பாவத்திற்கு பார்த்தீங்கன்னா நாலாம் பாகம் என்பது இந்த எட்டாம் பாவகமும் குழந்தைகளுக்கு கிடைக்க போகும் பதவி, கல்வி, கல் சுகம் எல்லாமே இந்த எட்டாம் பாவத்தில் தான் இருக்குது. அப்போ எட்டாம் பாவங்கிறது எவ்வளோ முக்கியமானதுன்னு பாருங்கள். ஒரு மனிதனுக்கு எட்டாம் பாவம் உயிர் ஸ்தானத்தை கொடுக்கக்கூடியது, ஏழாம் அதிபதிக்கு அது ரெண்டாம் பாவமாக வரக்கூடியது. அது மாதிரி ஐந்தாம் பாவம் குழந்தைக்கு அது நாலாம் பாவத்தை குறிக்கக்கூடியது. அப்போ நாலாம் பாவங்கிறது பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு கிடைக்க பதவி, கல்வி, சுகம், சொத்து எல்லாத்தையும் இந்த இந்த எட்டாம் பாவத்தில் பொறுத்தே தான் அமையக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்படி எட்டாம் பாவத்திலிருந்து கெட்ட பாவமாக அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா அப்போ எப்படி நீங்கள் குழந்தைக்கு அனுபவிக்கக்கூடிய சொத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், மனைவிக்கு ரெண்டாம் பாவமாக வரக்கூடிய விஷயம் இருக்குல்லவா, அங்கே இது எப்படி எப்படி உங்களுக்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நல்லா சீர்தூக்கி பார்த்து இதுக்கு பலன் சொல்ல வேண்டும் என்று எனது கனிவான கருத்தாக வைக்கிறேன். இந்த எட்டாம் பாவத்தை கொண்டு என்னென்னலாம் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கும்போது இது குழந்தையின் ஆதாரம் பாவம் எட்டாம் பாவம், இதை வைத்து பலன் சொல்லலாம். எட்டாம் பாவம் என்பது ஒரு அபரிவிதமான தன்மை வாய்ந்தது. அதிர்ஷ்டம் சரள யோகம் சொல்லக்கூடியது எட்டாம் பாவத்தில் தான் உள்ளது. பயம், மைனஸ், துருஸ்தானம், மறுவுஸ்தானம் என்றெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்போம். அந்த எட்டாம் பாவத்தில் உள்ள நட்சத்திரம் கொண்டு பலன் எடுக்க வேண்டும். அந்த எட்டாம் பாவ நட்சத்திர அதிபதிகளை கொண்டு பலன் எடுக்க வேண்டும். எட்டாம் பாவத்தில் அசையா சொத்துக்களை குறிப்பது எட்டாம் பாகம் தான். எட்டாம் பாவத்தில் என்னென்ன கிரகங்கள் உள்ளன, என்னென்ன கிரகங்கள் பார்க்கின்றது என்பதையெல்லாம் கவனித்து அதனோட காரகத்தை உங்களை ஒட்டி நீங்கள் பலன் சொல்ல வேண்டும். ஆயிலே குறிக்கக்கூடிய கிரகம் அதன் அதிபதி சனி, அது அதனை எடுத்து அதற்கு அந்த பலன் சொல்ல வேண்டும். ஒரு ஜாதக ரீதியாக அந்த எட்டாம் பாகத்தில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அவனுக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடியது. புதையல், நிலக்கரி சுரங்கம், பெட்ரோல், டீசல் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு அடியில் உள்ளது தான். அப்போ இந்த காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானோட காரகத்துவம் உள்ளது. அப்போ இந்த தொழில் அமை இந்த தொழில் செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிலக்கரி சுரங்கத்தில் வேலை செய்கிறவங்க, பெட்ரோல் டீசல் துறைகளில் வேலை செய்கிறவங்க, புதையல் சம்மந்தப்பட்ட இதில் வேலை செய்கிறவங்க, மண்ணுக்கு கீழே அடியிலிருந்து எந்த தொழில் செய்தாலும் அதை சார்ந்த தொழில் எதை செஞ்சாலும் அவங்களுக்கு எல்லாமே சனி பகவான் சிறப்பாக இருக்குது, எட்டாம் பாவம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த பொருள் வந்து மறைச்சி வைக்கக்கூடிய மறைச்சி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டோம்னா எதை பொருட்டு மறைச்சி வச்சாலும் சரி, ஒரு பார்சலை வந்து எடுத்து வைக்கிறீங்க, ஒரு நீங்கள் நீங்கள் வந்து ஒரு பார்சல் பேக் பண்ணுறீங்க, ஒரு அட்டைப்பெட்டியில் வந்து உள்ள பொருளை வச்சு அதை மறைக்கிறீங்க அப்படின்னா அது எட்டாம் பாவத்தை குறிக்கக்கூடியது தான். அப்படி கொரியரில் சர்வீஸ் சர்வீஸில் வேலை பார்க்கறது பார்த்தீங்கன்னா அது மாதிரி கனரக வாகனங்கள், அடைக்கப்பட்ட வாகனங்கள் அதெல்லாம் வந்து எட்டாம் பாவத்தை குறிக்கக்கூடியது தான். அது மாதிரி பேக்கேஜ் மூவர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது அதுவும் எட்டாம் பாவத்தை குறிக்கக்கூடியதான். அப்போ பார்சல் சர்வீஸு, பெரிய கண்டெய்னரு, லாரி, சிலிண்டரு, கேஸு, அடைக்கப்பட்ட அனைத்துமே எட்டாம் பாகம் தான். எதெல்லாம் அடைச்சி வச்சுருக்கோமோ அதெல்லாம் எட்டாம் பாவத்தை சொல்லக்கூடியதா. அதில் நல்ல விஷயங்களையும் சில உள்ள விஷயங்களை உள் வாங்கிக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் இருக்குது. ஒருவர் தொழில் நடைமுறை மாற்றத்தில் உயர்வு பெற வேண்டும்னு நினச்சிங்கன்னா, தொழிலில் லாபம் வர வேணும்னு நினச்சிங்கன்னா, குழந்தையோட வளர்ச்சி, சகோதர சகோதரி உத்தியோகம், இது எல்லாமே பாவத்தை குறிக்கக்கூடியது எட்டாம் பாவத்தை சொல்லக்கூடியது தான். அப்போ தசாபுத்தியில் வந்து திருமண பாவம் என்றால் அந்த குடும்பத்தில் திருமணம் கொடுக்குமா, திருமணத்தை கெடுக்குமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ எட்டாம் பாவம் தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு திருமணமே நடக்காத. ஒரு நீண்ட தசையாக வருது, ஒரு சனி திசை, ஒரு ராகு திசை வருது அப்படின்னா திருமணம் நடக்காமல் போயிருமா? அப்படிலாம் கிடையாது. தசா புத்திகள் சாதகமாக வரக்கூடிய காலங்கள் திருமணம் விஷயங்கள் அவங்களுக்கு திருமணத்தை கொடுத்துட்டு தான் போவார், கெடுத்துட்டு போக மாட்டார். ஏன்னா அந்த காலபுருஷ விதிப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஏழாம் வீடு வந்து பார்த்தீங்கன்னா துலாம் வீடு. அந்த பாவகத்தில் பார்த்தீங்கன்னா சனி அங்கே தான். பாவக ரீதியே பாவக கிரகங்கள் எல்லாமே நீங்கள் எடுத்து அதற்கு இருந்தாப்புல பலன் சொல்ல வேண்டும். அப்போ ஏழாம் பாவ கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம், அங்கே இருக்கிற சுவாதி அங்கே தான் இருக்குது. அதேமாரி அங்கே குருவோட நட்சத்திரம் விஷாகமும் அங்கே தான் இருக்குது. அப்போ அந்த கலத்திர ஸ்தானங்கள் ரீதியாக பொ பொருட்டே இங்கே பார்த்தீங்கன்னா அதனோட ஆ அதனோட திருமணம் காலத்தை கொடுத்துட்டு போகிறோம், கண்டிப்பாக கொடுத்துட்டு போயிடும். ஆவணங்கள் ஏதாவது சம்மந்தம் ஏற்படும்னா புதனின் சம்மந்தப்படம் ஏற்படும். ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னால் அப்படின்னா புதனோட சம்மந்தம் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. இந்த ஆவணங்கள் மூலம் இப்போ பேங்கில் கொண்டு வைக்கிறீங்க, லாக்கரில் வைக்கிறீங்க அப்படின்னா பணத்தை வைக்கிறீங்க, நகை வைக்கிறீங்கன்னா எட்டாம் பாகம் தான் இயங்கும். அப்போ எட்டாம் பாகத்துன்னு சொல்லக்கூடிய பாவகம் இல்லாமல் அந்த எந்த ஒரு பாவத்தையும் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ கோச்சார் ராகு எட்டாம் பாவத்தை கடக்கும்போது அப்போ லாக்கரில் பணம் வைக்கிறதுக்கு, ஆவணம் வைக்கிறதுக்கு, வங்கி வைக்கிறதுக்கு இது எல்லாமே எட்டாம் பாகம் பலன் கொடுக்குமானா கண்டிப்பாக பலன் கொடுக்கும்.
சகோதர பாவத்திற்கு ஆறாம் பாவம் எட்டாம் பாவம் சகோதர வேலைக்கு செல்லக்கூடிய தன்மை, இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ஆறு எட்டு பாவங்களை நமக்கு நல்ல வருமானத்தை குறிக்கக்கூடிய காலம். இந்த லக்னத்திற்கு எட்டில் இருந்து ரெண்டாம் பாவத்தை பார்க்கும் சுலபமாக வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வருமானம் கொடுக்கும். எட்டில் நிற்கக்கூடிய கிரகம் அங்கேருந்து எதை பார்க்கும் அப்படின்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கும். அப்போ ரெண்டு உழை வருமான வாய்ப்பில் ரெண்டு வருமானத்தை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பு அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த கிரகத்து ரீதியாகவே கொடுத்துட்டு போயிடும். கடின உழைப்பு இல்லாமல் வருமானம் கொடுக்கக்கூடியது எல்ஐசி, இன்சூரன்ஸு, பிஎஃப், கிராஜுவேட்டிவ் இது எல்லாமே தரக்கூடியது எதுனா எட்டாம் பாகம் தான். எட்டாம் பாவத்தை அரசாங்கத்துக்கு குறிக்கக்கூடியது, அரசாங்க வருமானத்தையும் குறிக்கக்கூடிய துணை புரியக்கூடிய கிரகம் பார்த்திங்கன்னா எட்டாம் பாவம் தான். எட்டாம் பாவத்தில் ரெண்டாம் பாவத்தை பார்க்கும்போது வாரிசு வேலை கிடைக்கணும் அப்படின்னா எட்டாம் பாவம் அதிபதி ரெண்டில் வந்து இருந்துச்சுனாலும் சரி, ரெண்டாம் அதிபதி எட்டில் போயிருந்தாலும் சரி, பார்வை பெற்றாலும் தெரிஞ்சுன்னா வாரிசு வேலைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமைப்பு உண்டானா கண்டிப்பாக உண்டு. உழைக்காத வருமானத்தை சொல்கிறது. இந்த லக்னத்துக்கு எட்டிலிருந்து ரெண்டாம் பாவத்தை பார்க்க நல்ல சுலபமான வருமானம் உண்டு. கடின உழைப்பு இல்லாமல் வருமானம் வரும். அரசாங்கம் வருமானம் உண்டு. எட்டில் ஒரு கிரகம் நின்று தசை நடத்தினால் சகோதரருக்கு வேலை வாய் வேலை வாய்ப்புகள், நல்ல ஒரு திருமணம் சமன்ற தந்தைக்கு ஒரு விரைய பலன் கொடுத்தாலும் அந்த சுபத்தன்மையும் கொடுத்துட்டு போவார்னா கண்டிப்பாக கொடுத்துட்டு போகும். எட்டாம் பாவத்தில் குரு சம்மந்தப்பட அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். மரணத்தில் சந்தேகம் இருக்கும் அப்படின்னா எட்டாம் பாவம் சந்தேகத்தை குறிக்கும். இது மறைவு ஸ்தானம் அல்லவா, மறைந்திருப்பது சந்தேகம் சொல்லுவோம். ஒரு பாவத்திற்கு எட்டாம் பாவம் சந்தோஷ பாவமும் கொடுக்கும். எட்டாம் அதிபதி நீசம், அஸ்தங்கம், அஸ்தமனம், திதி சூன்யம் அடைவது மரண சந்தேகத்துக்குரியது. அவங்க மரணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேகத்தை வலுக்குமானா கண்டிப்பாக வலுக்கக்கூடிய தன்மை இருக்கும். சுபர் பார்த்தால் மேற்கூறிய பலன் மாறுபடும். சுபகிரகம் பார்த்துச்சு அப்படின்னா அதன் பலனே மாறி போயிடும். அப்போ இன்சூரன்ஸு, குவாரி அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான். மண்ணை தோண்டினால பொக்லைன் வண்டி ஓட்டுறது, ஜேசிபி ஓட்டுறது, ரகசியத்துறை, உளவுத்துறை, சனி அப்படின்னா இருட்டுன்னு சொல்லக்கூடியது. அந்த ஆறாம் பாகம் ஊக்கிய ஆறாம் பாகம் ஊக்கிச்சுன்னா நல்ல வலுப்பட்டுச்சுன்னா எட்டாம் பாகம் பலனாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு வாசல் ரெண்டு சொத்து இருக்கக்கூடியதுன்னா எட்டாம் பாகம் வலு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ரெண்டு சொத்து அமைவதற்கான நல்ல அமைப்பு இருக்கும். நாலு எட்டு சம்பந்தம் ஏற்பட்ட உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடு பெரிய வீடாக இருக்கும், இரண்டு வாசல் இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். பெண் ஜாதகத்தில் மாங்கல்யம் கணவனை குறிக்கக்கூடிய பாவகம் இது. அதிக வட்டிகள், குரு ராகு வந்துச்சு அப்படின்னா அதிக வட்டி கிடைக்கும். பெரிய விபத்து நடக்குது அப்படின்னா செவ்வாய் சனி தொடர்பு ஏற்படும். அநாதை இல்லைங்கள், முதியோர் இல்லத்தெல்லாம் குறிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா சனி பகவானுடையது. சிறுநீரகத்தில் ஒரு பாதிப்பு இருக்குது அப்படின்னா சூரியன் சுக்கிரனோட தொடர்பு இல்லாமல் சிறுநீரகம் பாதிப்பு கொடுக்கக்கூடியது. இரத்த பரிசோதனைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சந்திரனும் அந்த எட்டாம் பாதத்தில் ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கக்கூடியது. இறைச்சி மார்க்கெட் இதெல்லாமே செவ்வாயை குறிக்கக்கூடிய இடம். அறுவை சிகிச்சை அரங்குங்கிறது செவ்வாய் சனியோட தொடர்பு ஏற்படுது. கட்டுமான வேலைங்கிறது செவ்வாய் சனியோட தொடர்பு. சுரங்க தொழிலுங்கிறது பார்த்தீங்கன்னா சனியோட தொடர்பு. தொழிற்சங்கங்கள் அப்படிங்கும்போது செவ்வாய் சூரியனோடது. ஆயுத வர்த்தகம் அப்படின்னா செவ்வாய் சனி. இரும்பு வியாபாரம் சொல்கிறீங்கன்னா சனி. துருப்பிடிக்கும் போது அனைத்துமே சனி தான்.
அரிசி மண்டி வைக்கிறீங்க அப்படின்னா சந்திரன் ராகு தொடர்பு இருந்துச்சுன்னா அது அரிசி மண்டி வைக்கலாம். அரைச்சி விற்கிறது மசாலா பொடி மசாலா பொருள்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து எட்டு தொடர்பு பெறும். அப்போ செவ்வாய் சனி தொடர்பு பெறும்போது அரைச்சி விற்கக்கூடிய மில்லை வச்சு அரைக்கக்கூடிய தொழில்கள் அது எல்லாமே பத்து எட்டு சம்மந்தப்படும். பொடி பண்ணுவது மசாலா பொடி, சுண்ணாம்பு, காப்பித்தூள், மிளகாத்தூள், சிமெண்ட்டு, டஸ்ட்டு வரக்கூடியது எல்லாமே எட்டாம் பாவத்துக்குரியது. அப்போ இந்த பாவகங்கள் அப்படின்னா இதில் தொழில் செல்ல வேலை செய்யக்கூடிய இந்த தொழில் நடத்துகிறவங்க எல்லாமே எட்டாம் பாவம் சிறப்பாக இருக்கும். அப்போ சினிமா தரை சினிமா சினிமா திரையரங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சந்திரனோட தொடர்பு இல்லாமல் சினிமா திரை சினிமாவை பற்றி ஒரு இயக்க முடியாது அப்படிங்கிற அமைப்பு. தீவிர ஆராய்ச்சி செய்கிறாங்கன்னா எட்டாம் பாவகம் தான். எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமாக யோசிப்பது எட்டாம் பாவகம். தீவிரமாக தொழில் ஆராய்ச்சி பண்ணும்போது விடாமுயற்சி சென்றது பார்த்தீங்கன்னா மூணாம் பாவத்தையும், முயற்சிக்கு காரகனுக்கு எட்டாம் பாவத்தையும், அதனோட பாவகத்தில் வண்டி வாகன காரகன் பார்த்தீங்கன்னா நாலாம் பாவத்தையும், இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த எட்டாம் பாவத்திலிருந்து நமக்கு கிடைக்குது. மன வெறுப்பு சந்திரன் சனி காலபுருஷன் எட்டாம் பாவத்தில் சந்திரன் நீசமாயும், ராசிநாதனோட மற்றொரு வீடு மேசம், அதில் சனி நீசம். இதை எப்போதுமே நினைவில் வச்சுக்கணும். இந்த எட்டாம் பாவத்திற்கு நல்லா கவனிங்க பாருங்கள். எட்டாம் பாவத்தில் தான் சந்திரன் நீசமாவார், அது செவ்வாய் வீடு. அதே செவ்வாய் வீட்டில் போயிட்டு சனி பகவான் நீசமாவார். அதனால் இது எப்போதுமே இது நல்லா ஞாபகத்தில் வச்சுட்டு அங்கே சந்திரன் நீசமாக இருக்காரா சனி நீசமாக இருக்காரா, அப்போ எந்த கிரகத்தினோட அதனோட குழப்பங்கள் எப்படி இருக்குது, அதை எப்படி தீர்க்க வேணுங்கிறது எல்லாமே நீங்கள் வந்து நல்லா கவனமாக பார்த்து சொல்லணும். ஒரு பழி சொல் வருது அப்படின்னா செவ்வாய் சனி இல்லாமல் அந்த பழி சொல் கிடைக்காது. ஒரு சிறைவாசம் இருக்குது அப்படின்னா செவ்வாய் சனி தொடர்பு இல்லாமல் சிறைவாசம் போக முடியாது. இப்போ விஷ ஜந்துக்கள்ங்கிறது எட்டாம் பாவத்தில் தான் விஷ ஜந்துக்கள் வரும். தேள், பூரான், விஷ ஜந்துக்கள் எல்லாமே எட்டாம் பாவத்தை குறிக்கிறது. பெரிய அரண்மனை இருக்குது அப்படின்னா, பெரிய கோட்டை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் ராகு தொடர்பு இல்லாமல் பெரிய கோட்டையை அமைக்க முடியாது. குறுகிய சந்து, பொந்து, அப்பார்ட்மெண்ட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் புதனோட அமைப்பு கொடுக்கக்கூடியது. சலவை செய்யக்கூடிய இடம் அப்படின்னு சொன்னாங்கன்னா சந்திரன் சனி தொடர்பு இல்லாமல் அந்த சலவை செய்கிற இடம் அமையாது. பெரிய காம்பவுண்ட் அப்படின்னா புதன் ராகு. சாராயம் காய்ச்சுதல் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் சந்திரன் தொடர்பு ஏற்படும். பாம்பு புற்று அப்படின்னு சொல்லிட்டோம்னா செவ்வாய் ராகு சனி ராகு இல்லை செவ்வாய் ராகு அல்லது சனி ராகு சம்மந்தப்பட்டால் மட்டும்தான் இந்த பலன் வந்து அந்த பாம்பு புற்று பக்கத்தில் குடியிருக்கிறது, பாம்பு வீட்டு பக்கத்தில் இருக்கிறது, இது எல்லாமே அதனோட தொடர்பு இருக்கும். அது பெரிய திருமண மண்டபம் அப்படின்னா செவ்வாய் சுக்கிரன் பாகம் இல்லாமல் நடக்காது. நேர்மையான பேச்சு, மறைமுகமான செயல் அப்படின்னு சொல்லும்போது சூரியன் குரு. லஞ்சத்தை கை நீட்டி வாங்காமல் பெட்டிக்குள் அடைத்து பெறுவது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் குரு எட்டாம் பாவத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் ஏற்படும். இயற்கையான உணவு அப்படின்னா குரு சூரியனோட உணவு வந்து இயற்கையான உணவு. தென்னை மரம் குரு சூரியன் ராகு தொடர்பில் வரும். மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட தொழிலெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னா செவ்வாய் சனியோட தொடர்பு இல்லாமல் செய்ய முடியாது. ஜோதிடத்தில் வந்து செவ்வாய் அஞ்சாம் பாவம் ஜோதிடத்துக்கு சொல்லுவது. ஐந்தாம் பாவம் சூரியன் நல்லா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஜோதிடம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. மனைநிலை சாஸ்திரத்தில் அப்படின்னு பார்க்கும்போது புதன் சனி நல்லா இருந்தால் மனைநிலை சாஸ்திரம் அது. எண் கணிதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா புதன் சனி நல்லா இருந்துச்சு அப்படின்னா எண் கணிதம் வரும். மண்ணை தோண்டி எல்லா வளத்தையும் கண்டுபிடிப்பது பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி தான். பாம்பாட்டின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா சனி ராகு. பட்டாம்பூச்சி பட்டர்ஃப்ளை பார்க் இதெல்லாம் அமைக்கிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வேலை செய்யக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா சந்திரனோட தொடர்பு இல்லாமல் அழுகு நோய்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அழுக்கு சம்மந்தப்பட்ட காய்கறிகள்லாம் அகற்றுறவங்களாம் பார்த்தீங்கன்னா சனியோட காரகத்துவங்களும், தற்கொலை எண்ணெய் எண்ணெய் உடவீரன் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனின்னு சொல்லுவோம். இறக்குமதி தொழில்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் குரு சந்திரன் இது எல்லாமே தொடர்பு பெறப்படுது. அப்போ டாய்லெட் கிளீனர் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே சனியோட தொடர்பு இல்லாமல் அந்த வேலை செய்ய மாட்டாங்க. லைசன்ஸ் துறையில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா குரு சூரியன் இல்லாமல் அந்த தொடர்பு ஏற்படாது. அதுமாதிரி ரயில்வே துறையில் ஒருத்தர் வேலை செய்கிறாங்கன்னா சனி செவ்வாய் ராகு ஏற்படும். தார் வண்டி தார் சம்மந்தப்பட்ட வேலைகள், ரோடு சம்மந்தப்பட்ட வேலைகள்னா சந்திரன் சனி செவ்வாய் ராகு தொடர்பு ஏற்படும். கடன் அதிகமாக இருக்குது அப்படின்னா செவ்வாயோட தொடர்பு ஏற்படும். கந்துவட்டி அப்படிங்கிறது சந்திரன் ராகு. இந்த மாதிரி எண்ணற்ற வேலைகளை எண்ணற்ற செயல்களை எல்லாமே சொல்லிட்டே போகலாம். இந்த எட்டாம் பாகங்கிறது மிக முக்கியமான பாகமாக கரு கருதப்படுது. அதனால் எட்டாம் பாகத்தை வந்து நிறைய ஒரு நீண்ட நெடிய ஒரு பாவகமாக இருப்பதனால இதில் வரக்கூடிய பாவங்களை அது மாதிரி லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்னாவே சனி ராகு தொடர்பு ஏற்படும். இந்த சனி ராகு இல்லாமல் பார்த்தீங்கன்னா லஞ்சம் வாங்க மாட்டாங்க. அவங்க ஜாதக ரீதியாகவே சனி ராகு அல்ல கோச்சார சனி ராகு தொடர்பு ஏற்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.